lokesh இயக்க rajinikanth நடிக்கும் coolie படம். சந்திரமுகி படத்தில் jyothika வின் கதாபாத்திரம் எவ்வளவு முக்கியமானதோ அதே போன்று coolie படத்திலும் பெண் கதாபாத்திரம் ரொம்பவே முக்கியமாக இருக்கும் என்று lokesh கூறியுள்ளார். goat படத்தில் venkat prabhu AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ப்ரீ கிளைமாக்ஸ் காட்சிகள் 2.30 நிமிடங்கள் vijayakanth ஐ ஸ்கிரீனில் காட்டுகிறாராம். prithiraj தனது கடின உழைப்பை போட்டு நடித்த படம் the goat life அடுத்த ஜீவிதம். இந்த படம் மே 26ஆம் தேதி disney plus hotstar இல் வெளியிடப்படுகிறது. pandiyarajan இன் மூன்றாவது மகன் பிரேமராஜ். இவர் drone கேமரா ஆபரேட்டராக விக்ரம் படத்தை தொடர்ந்து இந்தியன் 2 goat 2 படத்தில் எடுத்த காட்சிகள் மிகவும் பாராட்டுகள் குவிந்து வருகிறது. vettaiyan படத்தில் rajinikanth முழுவதுமாக ஷூட்டிங் பணிகளை முடித்துக் கொடுத்திருக்கிறார். ஆதலால் படக்குழுவினர்கள் rajinikanth திற்கு மலர் கொடுத்து நன்றிகள் தெரிவித்துள்ளனர். 500 கோடி செலவில் பிரம்மாண்டமாக உருவாகும் பிரபாஸின் கல்கி படம். பிரபாஸ் கேட்டுக்கொண்டதால் ராஜமௌலி கேமியோ ரோலில் நடிக்கிறார். விஜய் டிவி புகழ் கூட யாருமே ஹீரோயினா நடிக்க வரமாட்டாங்கன்னு கண் கலங்கி நிக்கிறாரு. த்ரிஷாவிற்கு வரிசை கட்டி நிற்கும் படங்கள்: அஜித்தின் விடாமுயற்சி, மோகன்லாலின் ராம், கமலஹாசனின் தக் life, சிரஞ்சீவியின் விஸ்வாம்பரா, டிவினோ தாமஸின் ஐடென்டி. பிரேமலு ஹிட் பட இயக்குனர் கிரிஷா கமலஹாசன் ராஜ்கமல் பிலிம்ஸில் இயக்கும் வாய்ப்பை மறுத்துவிட்டு தற்பொழுது பிரேமலு தயாரிப்பாளருடன் சேர்ந்து மீண்டும் இயக்குகிறார்.
கவின் படம் ஸ்டார் இதுவரை 17 கோடியை எட்டியது.